யாழ்ப்பாணத்தில் சொந்த வீடுகளை வாடகை மற்றும் மற்றுமொருவரின் பொறுப்பில் ஒப்படைத்துள்ள புலம்பெயர் தமிழர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சமகாலத்தில் யாழ்ப்பாணத்தில் குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ள நிலையில் வெளிநாட்டில் உள்ளவர்களின் வீடுகள் இவற்றுக்காக பயன்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தேடப்பட்டு வந்த நபரொருவர் புலம்பெயர் தமிழர் ஒருவரின் வீட்டில் ஒளிந்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வெளிநாட்டில் வசித்து வரும் நபர் ஒருவரின் வீட்டிலிருந்து ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. யாழில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த இளைஞர் ஒருவர் சுன்னாகம் ஈவினை பகுதியில் மறைந்திருந்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இளைஞனை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டில் வசித்து வரும் நபரின் வீட்டில் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த வீட்டுக்கு விரைந்த போலீசார் மூன்று கஜேந்திரா வாள்கள், நான்கு வாள்கள், முகத்தினை மறைக்கும் துணிகள், ஜாக்கெட், தலைக்கவசம் என்பனவற்றையும் மீட்டுள்ளனர். வீட்டின் உரிமையாளரான வெளிநாட்டில் வசிக்கும் நபருக்கும் கைது செய்யப்பட்ட நபருக்கும் இடையிலான தொடர்பு குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வெளிநாட்டில் வசிக்கும் நபருக்கு குறித்த இளைஞன் யாழில் கூலிப்படையாக இயங்கியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். குறித்த நபரின் தொலைபேசி தொடர்புகள் மற்றும் வங்கிக் கணக்கு விவரம் தொடர்பிலான விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.